குருஜி, நமது பண்பாட்டுல கணவன் சாப்பிட்ட இலையில அல்லது கணவன் சாப்பிட்ட மீதத்தை மனைவி சாப்பிடும் பழக்கம் இருக்கு. இதுக்கு ஏதாவது விசேஷ காரணம் இருக்கா குருஜி? இத கண்டிப்பா அனைவரும் கட்டாயம் பின்பற்றணுமா? இத பின்பற்றலைன்னா பாப்பம் வருமா குருஜி?
அதாவது இதற்கு பதிலை பார்க்கும் முன் நாம் கணவன் மனைவி என்றால் யார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அப்போதான் இந்த கேள்விக்கு பதில் புரியும். அதே போல இதை தவிர ஆயிரக்கணக்கான பலன்களும் இருக்கின்றன இந்த புரிதல் நிகழ்ந்தால். அதாவது கடவுள் ஆண்டவன் ஒருவர், அவருடைய இரண்டு பெரும் வல்லமைகள் மதியும் விதியும். ஆண்டவனுடைய மதி இறைவன், விதி இறைவி. அப்படி இறைவன் திருப்தி அடைவது யோகத்தில், இறைவி திருப்தி அடைவது க்ஷேமத்தில். யோகம் என்றால் சுக அனுபவங்கள், விதவிதமாக சுகங்களை அனுபவித்தல். க்ஷேமம் என்றால் பாதுகாப்பு அமைப்புகள், சௌகரியமாக பத்திரமாக பாதுகாத்து கொள்ளுதல். இறைவன் பரமேஸ்வரன், இறைவி பராசக்தி. மிகப்பெரிய ஆற்றலை, திறமைகளை, வல்லமைகளை உடையவள். இறைவன் பரமேஸ்வரன் விதவிதமான ஆசைகளை, இயக்கங்களை, பசிகளை உடையவன், அவைகளால் வாட்டப்படுபவன். இறைவனின் பரமேஸ்வரனின் தேவைகளுக்கு ஒரே தீர்வு பராசக்தி. பராசக்தியின் வல்லமைகளுக்கு ஒரே பயன் இறைவனுக்கு பரமேஸ்வரனுக்கு சேவைகளை செய்தல். அவருக்கு சேவைகளை செய்யவே அன்னை பராசக்தியானவள் இந்த பிரபஞ்சம், இந்த படைப்பு உலகம் என்ற ரூபத்தை ஏற்று இருக்கிறாள் அவளே. அதனால்தான் கோயம்புத்தூர் பேரூரில் தாயாருக்கு பெயர் பச்சை அம்மன் என்றால் இந்த இயற்கை என்னும் பசுமை உடையை உடுத்தி கொண்டவள். உடையார்பாளையத்தில் நறுமலர் பூங்குழலி என்றால் இந்த உலகில் உள்ள அழகான நறுமணம் உள்ள மலர்களை எல்லாம் சூடிக்கொண்டவள், அணிந்து கொண்டவள். எதற்காக? இவைகள் அவரை திருப்தி செய்யும், அதற்காக. இந்த உலகத்தையும் எல்லா ஜீவராசிகளினுடைய உடல் அமைப்புகளையும் அன்னையே உற்பத்தி செய்கிறாள். அந்த ஜீவர்களின் உடலுக்குள் ஆத்மாவாக உட்கார்ந்து கொண்டு ஐயனே அனுபவிக்கிறான் இந்த உலகத்தை, அதாவது அன்னையை. ஒரு மனிதனிலும் கூட இதேதான் நடக்கிறது. ஒவ்வொரு மனிதனிலும் கூட இதேதான் கதை. ஒரு ஆணிடத்தில் இறைவனின் அம்சம் அதிகமாகவும் இறைவியின் அம்சம் குறைவாகவும் உள்ளது. ஒரு பெண்ணிடத்தில் இறைவியின் அம்சம் அதிகமாகவும் இறைவனின் அம்சம் குறைவாகவும் உள்ளது. அப்படித்தான் ஆண் பெண் பேதம் வருகிறது. இறைவன் இறைவியிடம் இருக்கும் ஈர்ப்பு சக்தி தான் இங்கே ஆண் பெண்ணிடம் இருக்கும் கவர்ச்சியாக வெளிப்படுகிறது. அதே மனிதர்களிடத்தில் இறைவனும் இறைவியும் மகாவிஷ்ணு மகாலட்சுமி அம்சத்துடன் வாழ்கிறார். அதனால் கணவனும் மனைவியும் மகாவிஷ்ணு மகாலட்சுமி ஆதிக்கம் பெற்றவர்கள் என்று இருப்பதால் மனைவியானவள் கணவனை மகாவிஷ்ணுவாகவே பார்ப்பதும் கணவனானவன் மனைவியை மகாலட்சுமியாகவே பார்ப்பதும் பொருத்தமான பார்வை.
அங்கே இருக்கக்கூடிய நிறைகளையும் சரி, குறைகளையும் சரி, எல்லா விதமான அனுபவங்களையும் சரி, இப்படியே பொருத்தி பார்க்கலாம், இப்படித்தான் பொருத்தி பார்க்க வேண்டும் என்று நம் பெரியவர்கள் சொல்லிக் கொடுத்து உள்ளார்கள். அவர்களின் அனுபவ கணக்கு ஆராய்ச்சிகளின் படி அவர்கள் எதையெல்லாம் கணக்கு பார்த்தார்கள் என்பதை நூல்களில் குறிப்புகளை எழுதி வைத்து உள்ளார்கள். அந்த நூல்களில் பல இன்றும் கிடைக்கிறது, படித்தால் நமக்கு புரிகிறது. அப்படி இந்த மகாவிஷ்ணுவானவர் உயிர்களிடத்தில் ஆத்மாவாக அமர்ந்து கொண்டு சாப்பிடுபவர் பார்த்து ரசிப்பதற்காக அழகான இயற்கை காட்சிகளையும், உண்டு ரசிப்பதற்காக விதவிதமான உணவுப் பொருள்கள், பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், பருப்புகள் அனைத்தையும் உற்பத்தி செய்கிறாள். பொதுவாகவே இறைவனை திருப்தி செய்ய இறைவி கஞ்சத்தனம் இல்லாமல் தன்னை வளமாகவே வைத்துக் கொள்கிறாள். அதாவது மகாவிஷ்ணுவை எல்லா விதங்களிலும் திருப்தி செய்யவே இந்த மகாலட்சுமி ஏராளமான வளங்களை வைத்துக் கொண்டு இருக்கிறாள். குறைவின்றி சேவைகளையும் செய்கிறாள். அப்படி அவர் திருப்தி அடையும் அளவு ரசித்து ருசித்து உண்ட பிறகு அதில் மிச்சம் இருக்கும் அவைகளை இந்த மகாலட்சுமியானவள் தனக்கு நலனுக்காக ஏற்று தன்னையும் வாழ்வித்துக் கொள்கிறாள். உதாரணமாக ஒரு மாமரத்தில் பல ஜீவராசிகள் வருகிறார்கள். அந்த மாமரத்தின் இலைகளை பல பூச்சிகள் சாப்பிடுகின்றன, காய்களை சில பூச்சிகள் சாப்பிடுகின்றன, பழங்களை அணில்கள் போன்ற சில உயிர்கள் சாப்பிடுகின்றன. செடி கொடி மரங்களில் உள்ள இலைகள் பூச்சிகளுக்கு உணவு என்றால் கூட இந்த பூச்சிகளுக்கு 10 கிராம் உணவு தேவை என்றால் தாயார் அங்கே 10 லட்சம் கிராம் இலைகளை படைத்து வைத்திருக்கிறாள். காய்கள் 10 தேவை என்றால் 10,000 காய்களை வைத்துள்ளாள். பழம் 10 தேவை என்றால் அங்கே 1000 பழங்களை வைத்துள்ளாள். அங்கே அந்த பழத்தை சாப்பிட ஒரு அணில் செல்கிறான். அவன் ஒன்னும் அங்க மிச்சம் மீதி வைக்காமல் சாப்பிட்டுட்டு வரமாட்டான். கொஞ்சம் கடிப்பான், கடிச்சிட்டு ருசி பாப்பா, அந்த பழம் கீழே விழும், அடுத்த பழத்துக்கு போவான். கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு மிச்சம் வச்சிருவான், அந்த பழம் கீழே விழும், அழுகும். அடுத்த பழத்திற்கு செல்கிறான், அங்க கொஞ்சம் கடிக்கிறான், ருசி பார்க்கிறார். இப்படிதான். அணில்னா யாரு? மகாவிஷ்ணு. அவர் இப்படிதான், ஒழுங்கா சாப்பிட மாட்டாரு, ஆனா அவர் வயிறார சாப்பிடணும், தாவி தாவி அடுத்தடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறார். அவர் விரயம் செய்பவர், அவர் வருத்தப்படுவது இல்லை. அவர் விரயம் செய்வதால் அன்னை மகாலட்சுமியும் வருத்தப்படுவது இல்லை. அவர் விரயம் செய்தவைகள் வீணாகிறது என்று பலர் நினைக்கிறார்கள். அவைகள் வீணாகவில்லை. அவைகளை தான் அன்னை மகாலட்சுமி ஏற்கிறாள். அவள் சாப்பிடுவதைத்தான் நாம் சொல்கிறோம், அந்த பழம் கீழே விழுந்து அழுகிவிட்டது, மக்கி போய்விட்டது என்றால் என்ன ஆச்சு? அன்னை சாப்பிட்டாள். ஏன்? அவளுடைய உடலும் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் அந்த உடல் பலமாக இருக்கும், அந்த உடல் மீண்டும் உயிர்களை உற்பத்தி செய்யும். அங்கே அவர் வாழ முடியும், இறைவன் மகாவிஷ்ணு. ஆனாலும் எல்லா உயிரினங்களுக்கும் எல்லா காலத்திலும் உணவு முழுமையாக கிடைப்பது இல்லையே. சில வறண்ட நிலப்பரப்புகளிலும் சில நேரங்களில் கோடைக்காலங்களிலும் உணவு இன்றி வாடுகின்றனவே.
அன்னை மகாலட்சுமி என்ன செய்வாள்? ஐயன் மகாவிஷ்ணு சம்பாதித்து வைத்துள்ள சொத்துக்கு ஏற்பத்தான் சமைத்து போடுவாள். என்ன அவர் வச்சிருக்கிற கர்ம பலன் சொத்து, அந்த கர்ம பலன் நன்றாக புண்ணியங்களை உடையதாக இருக்கும் பொழுது அந்த வளங்களை அள்ளித் தருகிறாள். அந்த புண்ணியங்கள் குறைந்து பாப்பங்கள் அதிகமாகும் பொழுது இவளுக்கும் வேறு வழி இல்லை, இவளுடைய சமையல் கட்டு காய்ந்து கிடக்கிறது, அங்கு ஒன்றும் இல்லை கொடுப்பதற்கு. உரிய காலம் வரும்பொழுது மீண்டும் வளங்களை அள்ளித் தருகிறாள். ஒவ்வொரு ஜீவனிலும் அனுபவிக்கும் ஆத்மா மகாவிஷ்ணு அனுபவிக்க உதவும் உடல் உள்ளம் நினைவுகளும் சரி, வெளியில் உள்ள உலகமும் சரி, சாட்சாத் மகாலட்சுமியே தான். ஆணிடத்தில் மகாவிஷ்ணுவின் அம்சமும் பெண்ணிடத்தில் மகாலட்சுமியின் அம்சமும் பலமாக இருக்கிறது. அதனால் ஆணிடத்தில் இறைவனின் அம்சமும் பெண்ணிடத்தில் இறைவியின் அம்சமும் பலமாக இருக்கின்றன. அதனால் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் கூடி வாழ்ந்து பாருங்கள், வாழ்ந்து இந்த ஆராய்ச்சியை செய்யுங்கள், இது உண்மையாக இருப்பதை பாருங்கள், அதனால் கிடைக்கும் பலனை அனுபவித்துக் கொள்ளுங்கள். விதி எப்படி இருந்தாலும் வருவது வரத்தான் போகிறது. இந்த உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ளவில்லை என்றால் வாழ்க்கையின் பொருள் புரியாமல் போய்விடும், வாழ்ந்ததே விரயமாகிவிடும். ஆகவே எது நடந்ததோ எது நடக்கவில்லையோ அது உங்கள் விதிப்படி. ஆனால் இந்த உண்மையை பார்க்காமல் செத்து போகாதீர்கள். மற்ற விஷயங்களில் கூடுதலோ குறைவோ இருந்தாலும் கூட இந்த உண்மையை பார்த்த மாத்திரத்திலேயே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நிறைவும் பேரானந்தமும் காத்து கிடக்கிறது. அதை தவற விடுவதுதான் வாழ்க்கையில் மிகப்பெரிய நஷ்டம். அதனால் இருவரும் சேர்ந்து இல்லறத்தை இந்த பார்வையுடன் நடத்துங்கள் என்று சொல்லித்தான் திருமணத்தை கற்றுக் கொடுத்தார்கள், பழக்கப்படுத்தினார்கள். இந்த பார்வையுடன் தான் நம் முன்னோர்கள் வாழ்ந்தார்கள் இல்லறத்தில். மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் துணையின்றி சிரமப்படக்கூடாது என்பதற்காகத்தான் குழந்தைங்க வளர்ந்தாச்சுனாலே என்ன இன்னும் கல்யாணம் பண்ணி கொடுக்கலையா என்று கேட்டதே இதற்காகத்தான், அவர்களுக்கு உரிய சேவைகளை செய்ய. அதனால் இந்த உணர்வுடன் வாழ்ந்த தம்பதிகள் கணவனும் மனைவியும் இந்த பார்வையுடனேயே ஒவ்வொரு ஒவ்வொரு வாழ்க்கையின் அம்சத்தையும் வடிவமைத்துக் கொண்டார்கள். அல்லது இதில் சிறந்த தேர்ச்சி பெற்றவர்கள் தம் குழந்தைகளுக்கு இந்த பார்வையை எப்படி கடைபிடிப்பது, மேலும் தெளிவாக புரிந்து கொள்வது என்பதற்கு உதவியான பண்பாட்டு அம்சங்களை உருவாக்கினார்கள். அதில் ஒன்றுதான் இப்பொழுது கேள்வியாக வந்தது. இந்த கணவன் இறைவனாக மகாவிஷ்ணுவின் லட்சணமாக பார்க்கப்படுகிறான், மனைவியால் மகாலட்சுமியின் அம்சத்தால். அப்போ இந்த உணவு பற்றிய கேள்விக்கு என்ன பதில்? அதேதான், அணிலும் மாமரமும் கணவனும் மனைவியும். இந்த கருத்தை நினைவில் வைத்துக் கொள்ளத்தான், ஆராய்ச்சி செய்யத்தான், புரிந்து கொள்ள உதவியாகத்தான் இந்த பண்பாட்டினை ஏற்படுத்துகிறார்கள். அதாவது கணவன் சாப்பிடும் பொழுது தன்னுடைய துணைக்கு அங்கே மீதி இருக்க வேண்டும், அவளும் மகிழ்ந்து வாழ வேண்டும் என்பதை அவன் மறக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த கணவன் சாப்பிட்ட பிறகு அங்கு ஒருத்தி காத்திருக்கிறாள், அவளுக்கு மீதி வைக்க வேண்டும் என்ற கடமையை நினைவுபடுத்துவதற்காக அந்த கணவன் சாப்பிட்ட இலையில் மீதி வைக்கும் வழக்கத்தை ஏற்படுத்தினார்கள்.
ஏனென்றால் மகாவிஷ்ணு தன் பசிக்காக சாப்பிட்டால் கூட தன் காதலி மகாலட்சுமியின் நன்மையையும் விழைகிறார், விரும்புகிறார், அவளையும் சுகமாக பாதுகாக்கிறார். அதனால் கணவனுக்கு அந்த கடமை வருகிறது. அதே போல மகாலட்சுமியானவள் மகாவிஷ்ணுவை சேவிக்கிறாள், அவருக்கு உரிய நன்மைகளை செய்து திருப்தி செய்கிறாள், அவருடைய கைமாறுகளை தனக்கு நன்மையாக ஏற்றுக்கொள்கிறாள். அன்னை 10 சமைத்தால் ஐயன் ஒன்றுதான் சாப்பிடுகிறார் என்றால் கூட அன்னைக்கு ஐயனுக்கு உரியவற்றை அளிப்பதில் திருப்தி, அவருக்கு திருப்தியை கொடுத்து விட்டு தான் சாப்பிடுவதில் அவளுக்கு பரம திருப்தி. ஏனென்றால் அவருக்காக செய்தேன், அவர் திருப்தி அடைந்து விட்டார் என்ற நினைவே திருப்தி. மனைவியானவள் மகாலட்சுமியின் அம்சமாக இருப்பதால் இந்த கருத்தை அவளுக்குள் உறுதி செய்து கொள்ள, அவள் ஆராய்ச்சி செய்து பார்க்க உதவியாக பெரியோர்கள் இந்த பண்பாட்டை அமைத்து கொடுத்து உள்ளார்கள். சரி, இதை கடைபிடிப்பது கட்டாயமா? அதாவது இதை புரிந்தவர்கள் கடைபிடிக்கலாம். இப்படி புரிந்து கொண்டவர்களுக்கு இதை கடைபிடிப்பது திருப்தியை, மகிழ்ச்சியை கொடுக்கும். கடைபிடிக்கலன்னா தப்பா? ஒன்னும் தப்பு கிடையாது. பாப்பம் வருமா? ஒன்னும் பாப்பம் வராது. அப்புறம் ஏன் கடைபிடிக்கணும்? கடைபிடித்தால் புண்ணியம் வரும். இதனை உணர்ந்து ரசிப்பவர்களை, இந்த உணர்வுடன் இந்த அம்சங்களை கடைபிடிப்பவர்களை மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் கூட ரசிக்கிறார்கள். அதனால் இவற்றை கடைபிடிப்பவர்களை பார்த்து தம் குழந்தைகளாக பாவித்து அவர்களுக்கு மேலும் அருளுகிறார்கள். இப்படித்தான் நம்முடைய பண்பாட்டில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான அம்சங்கள் உள்ளன. ஒவ்வொன்றுக்கு பின்னணியிலும் மிகப்பெரிய ஆராய்ச்சிகளும் பலன்களும் ஒளிந்து கிடக்கின்றன. அவைகளை கற்போம், அவைகள் கொடுக்க வேண்டிய நன்மைகளை அடைவோம். வாழ்க பாரதம், வாழ்க பாரதி, வாழ்க பாரத பண்பாடு.